Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சப்பா, இந்த மோடியை பிரதமர் ஆக்குனதும் போதும், நாடு நாடாக சுற்றிக்கிட்டு இருக்காருப்பா, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய, அவதூறு பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடதுசாரிகளுக்கும் அந்த அவதூறை முழுவதுமாக நம்பக்கூடிய சில அறிவில்லாதவர்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. என்னப்பா அப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநாவில் உறுப்பினர் காலம் முடிவடைந்து விட்டது. எந்தெந்த நாடுகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான், இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளுக்கு அந்த உறுப்பினர் காலம் முடிவடைந்து விட்டது. மீண்டும் உறுப்பினர் ஆக வேண்டும். அந்த உறுப்பினர் ஆவதற்கு அங்குள்ள நாடுகள், ஐநாவில் உறுப்பினராக உள்ள, நிரந்தர உறுப்பினராக உள்ள சில நாடுகளின் ஆதரவு தேவை. இதில் பாகிஸ்தான் ஒரு நாட்டின் ஆதரவு மட்டுமே பெற்று உறுப்பினர் ஆக முடியாமல் வெளியேறிவிட்டது. ஆனால் இந்தியாவோ 183 நாடுகளின் ஆதரவுடன் மீண்டும் ஐநாவில் உறுப்பினர் ஆனது என்பது முக்கியமான விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது 183 நாடுகள் என்பது, 183 நாடுகளின் ஆதரவு என்பது இங்குள்ள இடதுசாரிகளுக்கோ அல்லது மோடியின் எதிர்ப்பாளர்களுக்கோ தெரியவும் புரியவும் வாய்ப்பே கிடையாது. இதை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட சொல்லவில்லை. ஊடகங்களுக்கு என்னவோ ரேட்டிங் டிஆர்பி தான் முக்கியம். அதாவது எந்த வீடியோவை போட்டால் அதிக வியூஸ் போகுமோ அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அதனால வந்து இதெல்லாம் போடல அவங்க. அவங்களுக்கு என்னப்பா, இந்த சூர்யாவுக்கும் அவங்களுக்கும் சண்டையா, தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் சண்டையா, அல்லது நயன்தாரா தனுஷை திட்டிட்டாங்களா, தனுஷ் நயன்தாராவை திட்டிட்டாங்களா, இதுதான் செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில விஷயங்களை மடைமாற்றம் செய்வதற்கு கூட இந்த விஷயத்தை போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஊடகங்கள் அப்படி தான் பண்ணியிருக்காங்கன்னு கூட நினைக்கிறேன். ஏன்னா முக்கியமான விஷயங்கள், முக்கியமான செய்திகள்லாம் ஊடகங்கள் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்து செய்தி வெளியிடவில்லை. இப்போ வந்து பாகிஸ்தானை ஒரு ஓட்டுடன் வெளியேற்றியது மோடியின் ஆட்டம். இதுதான் ஹைலைட்டாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது கிடையாதுங்க. இன்னொரு ஆப்பு வச்சார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் சார்ந்த விஷயத்தில் தொல்லை கொடுத்து வந்த, மிகவும் தொல்லை கொடுத்து வந்த சீனாவிற்கு ஒரு செக் வைத்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதாவது என்ன செக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநாவின் கடல்சார் தீர்ப்பாணைய தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட போது 120 நாடுகளின் ஆதரவுடன் இந்தியா அந்த தலைவர் பதவியை வென்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி அந்த பதவியை வகிக்க இருக்கிறார். இதை விட ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதவியை, அதாவது கடல்சார் தீர்ப்பாணைய தலைவர் பதவியை வகிக்கும் முதல் பெண் என்ற சிறப்பையும் பெறுகிறார். மோடி நாடு நாடா அலையிறாரு, அப்படி அலையிறாரு, இப்படி அலையிறாரு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த கும்பலுக்கு தான் இந்த பதிவு. ஸோ எல்லாரும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நைஜீரியாவில் அந்நாட்டின் உயரிய விருதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்து கௌரவித்தார்கள். அந்த நாட்டு அதிபரே கொடுத்தார். ஸோ இந்த சாதனையெல்லாம் கேட்கும்போது மோடி எதிர்ப்பாளர்களுக்கும் இடதுசாரிகளுக்கும் வேதனையாகத்தான் இருக்கும்.
அதனால் அவர்கள் இன்னும் வேதனைப்படும் அளவிற்கு இந்த காணொலியை நீங்கள் பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.